வணக்கம். அஜித்தோட படம் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் தமிழ்நாட்டில் எந்த ஒரு ஊரில் ஒரு மாசான செலிப்ரேஷன்லாம் ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது நம்ம வேலூர் தாங்க. ஏன்னா நம்ம வேலூர் தலைக்கோட்டை ஃபேன்ஸ் பார்த்தவங்களுக்கு ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு செலிப்ரேஷன் பண்ணிட்டு வராங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க விஸ்வாசம், அதே போல் வலிமை, அதே போல் பார்த்தா துணிவு என ஒரு மாஸ் செலிப்ரேஷன் பண்ணவங்க இப்போது அஜித்தோட ஒரு பிரம்மாண்டமாக ஒரு படமாக வந்திருக்க குட் பேட் அக்லி ஏப்ரல் பத்தாம் தேதி வேர்ல்டு வைட் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துக்கான ஒரு மாஸ் செலிப்ரேஷன் பார்த்தவங்களுக்கு ஏப்ரல் ஒன்பது புதன்கிழமை ஈவினிங் பார்த்தவங்களுக்கு ஃபோர் தேர்ட்டிலேருந்து ஆரம்பிக்க போது இந்த மாஸ் செலிப்ரேஷனுக்காக நம்ம வேலூர் தலைக்கோட்டை ஃபேன்ஸுக்கு ஒரு ஃபேவரட் தேட்டரான அலங்கா தேட்டரில் பார்த்தவங்களுக்கு சுற்றி பார்த்தவங்களுக்கு ஃப்ளெக்ஸ் கட் அவுட்ஸ் எல்லாமே பார்த்து பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க. எப்பவுமே அஜித்தோட படம் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் வேலூர் தலைக்கோட்டை ஃபேன்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பார்த்தவங்களுக்கு அவங்க செலிப்ரேஷன் பண்ணிட்டு வருவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த குட் பேட் அக்லி படத்துக்காக ஒரு மாசான செலிப்ரேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கோம். உங்களை மாதிரி நானும் ஏகேவோட குட் பேட் அக்லி மாஸ் செலிப்ரேஷனுக்கு வெயிட் பண்ணிட்டுருக்கேன். ஏப்ரல் ஒன்பது புதன்கிழமை ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிக்கு மறக்காமல் நம்ம வேலூர் தலைக்கோட்டை ஃபேன்ஸ் சார்பாகவும் நம்ம வேலூர் அலங்கா தேட்டரில் ஒரு மாஸ் செலிப்ரேஷன் வாங்க பார்க்கலாம்.